அந்த பொம்பளை நான் ஒரு கிழவி பாருங்க, நேற்று பேசிக்கிட்டு இருந்துச்சு பாருங்க, ஒரு வயசான ஒரு கிழவி.
தெலுங்கு முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒருத்தங்க.
அது தெலுங்குலாம் ஒன்றும் கிடையாதுங்க, பேச வைக்கிறது. அது என்ன, அது என்ன தெலுங்கு முன்னேற்றம்? அவன் எத்தனை, அவன் மொத்தம் 32 பேர் கூட இல்லை அவனுங்க. அது என்ன தெலுங்கு முன்னேற்ற கழகம்? அவங்க என்னன்னா திட்டமிட்டு சீமானை வீழ்த்த வேண்டும், சீமானை கேவலப்படுத்த வேண்டும், சீமானை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பது அவங்களுக்கு கொடுத்துருக்க ஒரு அஜெண்டா.
அதில் என்ன தப்பாக பேசிட்டாங்க?
இல்லை, அவங்க பேசுற வார்த்தையில பாருங்களேன், அவங்க வயசுக்கு நம்ம அவங்கள அம்மா மாதிரி பார்க்குறோம். இப்போ நமக்கு வந்து அவங்க அம்மா மாதிரி தான் இருக்கிறாங்க. நம்ம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சீமானை நாங்கள் உயிரை எடுப்போம், உயிரை கொடுப்போம், இதெல்லாம் பேச்சாது. இப்போ நீ உயிரை எடுப்பேன்னா மயிரை அப்படிங்கிட்டு இருப்பேன் சொல்லுங்க பாப்பா. நீ தான் உயிரை எடுப்ப, நாங்கள் பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? என் மண்ணில் வந்து நீ சொகுசா வந்து ஆண்டுகிட்டு இருக்க. இது தமிழ்நாடுங்க, தமிழர் வாழ்ற பூமி. நாங்க உங்களை எப்பயுமே வந்தேன்னு எங்க அண்ணன் எப்ப சொல்லிருக்காரு? இது எல்லாமே பதிவு பண்றான். சீமான் வந்தேன்னு சொல்லிட்டார் தெலுங்கு மக்களை. எங்க சொல்லியிருக்காரு? ஒரு காணொலி காட்டுங்க. அப்படி இருந்தாலும் என்ன சொல்ல தெரியுமா? அந்த ஆ லாஸ்ட் இக்கு உள்ள புள்ள கட் பண்ணிடுவான். இது அப்படியே ஒட்டி தட்டி காட்டுவான் பாருங்க, அக்கு அப்படி காட்டுவான்.